ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி கூடை தான் நம்ம போட போகிறோம். எப்படின்னு இது ஏற்கனவே நான் வந்து போன வருஷத்தில் நான் இந்த மாதிரி கூடை போட்டிருக்கேன். அது வந்து அகலம் பெருசாக வச்சு பதிமூணு வச்சு இருபது வச்சேன், பதிமூணு இருபது வச்சேன். இதில் ஏழு தான் நான் வச்சுருக்கிறேன். இது ஏழு வச்சாலும் வந்து ஏழு வச்சா தான் இந்த மாதிரி கரெக்டாக வரும். இந்தமாரி கூட பின்னலாம், இல்லைன்னா பதிமூணு வைக்கணும். நான் வந்து ஏழு வச்சுருக்கிறேன். திட்டமான கூடையாக இருக்குது. லஞ்சு கூடையாகவும் வச்சுக்கலாம். லஞ்சு கூடையோட கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது இது. இதுக்கு வந்து ஒன்றே முக்கால் கண்டு ஆகுது. இதில் வந்து மஞ்சளில் வந்து எலுமிச்சம் கலரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டு ஆயிடுச்சு. ஒரு கண்டாகி இந்த ஓரத்தில் வந்து நான் வந்து இந்த வாடாமல்லியை தான் போட்டு பின்னியிருக்கேன். ஓரத்துக்கெல்லாம் ஒயர் பத்தில் இந்த ஓரம் மடிக்கிறதுக்கு. அதோட இந்த பூ வைக்கவும் வேறு கண்டுலேருந்து தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒன்றே முக்கால் கண்டு ஆகுது. இந்த சைடு இந்த காது இதெல்லாம் சேர்த்து இது முக்கால் கண்டு ஆகிடுது. இங்கே பாருங்கள், இதான் இருக்குது மிச்சம். ரெண்டு கண்டில் கா கண்டு தான் குறையும். இது வந்து ஒயரும் பட்டை பட்டையாக இருக்குது, நல்ல ஒயராக இருக்குது, பட்டையாக இருக்குது, அழுத்தமான ஒயராக இருக்குது. உங்களுக்கு வந்து நாட்டெல்லாம் பெருசு பெருசாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது கூட, நல்லா அழுத்தமாக இருக்குது, நல்ல அழுத்தம். இந்த கூடையை தான் நம்ம வந்து பின்ன போகிறோம். அது மொதல் வந்து நான் பெருசாக நான் ஒரு ஹிந்தி சேனலில் பா பார்த்து தான் போட்டேன். அது கொஞ்சம் பெருசாக போட்டேன் அடியெல்லாம். இது வந்து திட்டமான கூடை. இது இந்த மாரி கூடை தான் நம்ம பின்ன போகிறோம். அதுக்கு வந்து இருபது ஒயர் வெட்டணும். இருபது ஒயர் வந்து ஒரு கலரில் வந்து பதினாலு, ஒரு கலரில் வந்து ஆறு, மொத்தம் இருபது ஒயர். இருபது ஒயர் வெட்டி வெட்டணும். நான் வந்து கருப்பும் ஆரஞ்சு கலரும் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஒயரை எடுத்து நான் அளந்து காட்டுறேன். இதுக்கு வந்து அஞ்சரை அடி வெட்டினா போதும். அஞ்சரை அடி வெட்டினா போதும். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சரை அஞ்சரை ஒரு இன்ச்சு கூடவே தான் இருக்குது. இங்கே அஞ்சரை வெட்டினா போதும். இது வந்து மொத்தமான ஒயராக இருந்தாலும் இந்த அளவு போதும். கொஞ்சம் லூஸாக நைஸாக உள்ள ஒயராக இருந்தாலும் போதும். இது அஞ்சரையே வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கலரில் வந்து நான் வந்து பதினாலும் நான் எழுதியும் போடுறேன். மஞ்சளில் வந்து பதினாலு, கருப்பில் ஆறு, மொத்தம் இருபது ஒயர். இப்போ வந்து நம்ம கருப்பில் தான் மொதல் ஒரு ஒரு அடி நம்ம போட போகிறோம். கருப்பில் ஒன்று, மேலே வந்து மஞ்சள் ரெண்டு, கீழே வந்து மஞ்சளில் ரெண்டு, அப்புறம் மேலே கருப்பு ஒன்று, கீழே கருப்பு ஒன்று, மொத்தம் ஏழு ஏழு பின்ன போகிறோம். இப்போ வந்து இது வந்து ஆரஞ்சு கலர் மஞ்சள்னு சொல்கிறேன். இதில் வந்து முன்னாடி வந்து நம்ம இதில் தான் ரெண்டு எடுத்துக்கணும். பதினாலு ஒயர் எந்த கலர் வெட்டணுமோ அதில் தான் அந்த மஞ்சளில் தான் நம்ம எடுக்கணும். ஆரஞ்சு கலர் இங்கே பாருங்கள், இப்படி வச்சு மடித்து சமமாக மடிச்சுக்கிட்டு இப்படியே எடுத்து ஒரு மூணு மூணு இன்ச்சு விட்டால் போதும். ஒன்று ரெண்டு மூணு மூணு இன்ச்சு இப்படி விட்டுட்டு இப்படி இதை மடிங்க. இதை மடிச்சுக்கிட்டு இந்த மஞ்சள் ஒயரை எடுத்து இப்படி மாட்டுறோம். மாட்டி இதை மேலே தூக்கி போட்டு இதை இப்படி பின்னிட வேண்டியதுதான். இப்போ வந்து இது சைடு ஒயர், அளந்து விட்ட சைடு ஒயரு, இது வந்து மேல் ஒயரு, இது மேல் ஒயரு, இது சுற்று ஒயர். இப்போ மறுபடியும் ஒரு ஆரஞ்சு ஆரஞ்சு எடுத்து ரெண்டு ஆரஞ்சு ஒரு ம ஒரு கருப்பு, ரெண்டு ஆரஞ்சு ஒரு கருப்பு, இப்படியே போட்டுட்டு வரணும். கடைசியில் ரெண்டு ஆரஞ்சு வர்ற மாதிரி நீங்கள் போட்டுடணும்.
போடும் போது இந்த கருப்பு ஒயரில் தான் முதல் எடுத்தோடனே நம்ம அடி போடணும். இப்படி போட்டால் தான் அந்த டிசைன் நமக்கு கிடைக்கும், மாற்றி போட்டால் கிடைக்காது. அதை நீங்கள் நான் அதுலேயும் நான் போட்டிருக்கிறேன் அந்த கூடையிலையும், அதையும் நீங்கள் பாருங்கள். இதை அது கொஞ்சம் பெரிய அளவு, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை போட்டால் இது கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு. மறுபடியும் கருப்பு இதே மாதிரியே ஃபுல்லாக நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருபது ஒயரும் போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு ஆரஞ்சு ஒரு கருப்பு, அப்புறம் ரெண்டு ஆரஞ்சு ஒரு கருப்பு, ரெண்டு ஆரஞ்சு ஒரு கருப்பு, இப்படியே போடணும். கடைசியில் ரெண்டு ஆரஞ்சு இதே மாதிரி கடைசியில் ரெண்டு ஆரஞ்சு வர மாதிரி நிப்பாட்டி வெட்டி விட்டுரு. இது பார்த்து அளந்து வெட்டி விட்டுற வேண்டியதான். வெட்டிக்கிட்டு போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பின்னிட்டேன். இருபது ஒயரும் கடைசியில் ஆரஞ்சு ரெண்டு வர மாதிரி இங்கே ஆரஞ்சு முன்னாடி. அதை என்ன செய்கிறேன், இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சு அப்படியே சமமாக எடுத்து நம்ம வெட்டி விட்டுற வேண்டியதான். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா ஆரஞ்சில் தான் இப்போ போட போகிறோம். இந்த கருப்பு ஒயரை எடுத்து இதுலேருந்து அளந்துக்கணும். அளந்து இப்படி மடித்து மடித்து வச்சு இதை மேலே தூக்கி போட்டு இதை இப்படி போட்டு இதை வந்து இப்படி இறுக்கி விட்டுக்கிட்டு அடுத்த வருஷம் போட்டால் தான் இது நெருங்கும். இதேமாரி நீட்டுக்கும் இதை நம்ம போட்டுக்க வேண்டியதான். ஆரஞ்சில் மேலே ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு கருப்பு, அதேமாரி கீழே ஆரஞ்சில் ரெண்டு வருஷம், அப்புறம் ஒரு கருப்பு போட்டோம்னா ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஏழு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே சுற்று ஒயர் போட்டு பின்னணும். அப்போ பின்னும் போது உங்களுக்கு காட்டுறேன். இதை பின்னி முடிச்சுட்டு அடி போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இப்படியே நம்ம பின்னிட்டு வர வேண்டியதான். பின்னிட்டு வந்து அளந்து விட்டுரு வெட்டிடணும். இதில் வந்து ஒன்று போட்டிருக்கோமா, இன்னொரு ஆரஞ்சு, இன்னொரு ஆரஞ்சு போட்டுட்டு மேலே ஒரு கருப்பு, அதேமாரி கீழே ரெண்டு ஆரஞ்சு, ரெண்டு ஆரஞ்சு போட்டு அதுக்கு கீழே ஒரு கருப்பு, மொத்தம் ஏழு வருஷம் ஏழு வருஷம் போட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடி போட்டு முடிச்சிட்டேன். சுற்றிலும் நான் வந்து தென்னங்குச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இது எப்படி நம்ம பின்னுறோம்னாக்கா, இது நான் ஏற்கனவே ஒரு கூடை நல்லா பெரிய கூடையாக நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் திட்டமான கூடை தான், லஞ்ச கூடை. இது இப்போ என்னன்னாக்கா இதில் வந்து நம்ம வந்து முதல் இதை பின்னணும். பின்னிட்டு இது ரெண்டையும் பின்னணும், மஞ்சள், அப்புறம் ரெண்டு மஞ்சள் பின்னும், அப்புறம் ஒரு கருப்பு, இந்தாண்ட ஒரு கருப்பு, இப்படி பின்னி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு நம்ம சுற்று ஒயர் போட்டு நம்ம பின்னிட்டு தான் அப்போ நம்ம வந்து குச்சி பிஸ்கெட்டு போட போகிறோம். அதுக்கு வந்து முன்னாடி வந்து இந்த இதுலேயே நம்ம எடுத்துப்போம். இந்த கருப்பு எடுத்துருக்கோமே அதேமாரி இந்த கருப்புலேயே எடுத்துப்போம். எடுத்து இப்படி மடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் சேர்த்து இந்த சுற்று வயிறு சுற்றி பின்னிட்டு வர்றதுக்கு நார்மல் நாட்டு தான் போட போகிறோம். அதுக்காக இது என்ன கலர் இருக்கோ அதே கலரில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம சுற்றி பின்னிட்டு வருவோம். பின்னிட்டு வந்து அடுத்தது வந்து இதை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஒயரை போட போகிறோம். இது பின்னி முடிச்சு இப்படி சுற்றி கொண்டு வரும்போது நான் இங்கே உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் பின்னிட்டு வந்துட்டேன். இப்போ ஏணிப்படி முடிச்சு போடணும். நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்று தான் நம்ம பின் இந்த வரிசையில் ஒன்று தான் பின்னியிருக்கோம். அதனால் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு கூட போட வேணாம். இதை பாருங்க, இதை என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கூட வெட்டி விட்டுட்டு இதை வந்து இதில் மாட்டிடுங்க. ஏன்னா ஒரே ஒரே வரிசை அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஈஸியாக. இந்த இதில் நம்ம கோத்துக்கிறோம். கோத்து அதே வந்து மஞ்சள் இருக்கும், மஞ்சளுக்கு அடியில் நம்ம கோத்துட்டு போயிடும். ஒரு வருஷங்கிறதுனால இதை நம்ம இப்படி போட்டுக்கிறோம். இல்லை வேணாம் இது சிரமமாக இருக்குது, சிரமம்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கூராக வெட்டிட்டு நம்ம போட வேண்டியதுதான். இல்லைன்னா நீங்கள் ஏணிப்படி முடிச்ச மாதிரியே போட்டு நீங்கள் சொருக்கிக்கோங்க. இப்போ இதில் கருப்பு இருக்குது, அதனால் இதை அப்படியே உள்ளே தள்ளி இங்கே பாருங்கள், அந்த கலர் இருக்கிறதுனால அந்த கலருக்கு நம்ம உள்ளே தள்ளி நம்ம இந்த நாட்டில் போட்டு கீழே அப்படியே சொறி விட்டுற வேண்டியதுதான். ஏற்கனவே நம்ம ஆரம்பம் போது ஆரம்பிக்கும் போது நம்ம பின்னிருந்தோமே அந்த வயிறையும் அந்த பாருங்க நல்லா லூப்பை இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு இதையும் நம்ம இப்படியே சொறி விட்டுக்கிறோம். நீண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க, அதை நீண்டதையும் நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம். அதான் இந்த இருக்கா, இதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கான்னு நினைப்பீங்க. இதை பாருங்க, இந்த ஒயரை நம்ம இழுத்து அப்படியே சொருகிக்க வேண்டியதுதான். அப்படி இல்லையா இது வேணான்னாக்கா நீங்கள் ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த லூப்புலேருந்து கூட மாட்டலாம் நீங்கள். இப்போ வந்து இந்தமாரி போட்டுட்டோம். இப்போ வந்து இனிமேலுக்கு இந்த கருப்பு ஒயரு தேவைப்படாது, கருப்பு ஒயர் தேவைப்படாது. இப்போ வந்து நம்ம இப்படியே திருப்பிக்கிட்டு இந்த சைடு திருப்பிக்கிட்டு நம்ம வந்து மஞ்சள் ஒயரை எடுத்து நம்ம வந்து ஒரு நாட்டு போட்டுற வேண்டியதான். கொஞ்சம் விட்டுக்கிட்டு சொருவத்தை விட்டுட்டு இங்கே பாருங்க, பிஸ்கட் நாட்டு இன்னுமா வந்துடும், குச்சி பிஸ்கட்டு கொஞ்சம் விட்டுட்டு இனிமேலுக்கு மஞ்சள் ஒயர்லேயே தான் நம்ம பின்ன போகிறோம். இதை மாட்டி இதை இது உள்ளே விட்டு அப்படியே இறக்கி இது மறுபடியும் இதை சுற்றி இது உள்ளே விட்டு நம்ம இழுத்துறோம். குச்சி பிஸ்கட்டு வந்துட்டு இப்போ மறுபடியும் நம்ம சாதா நாட்டு சாதா நாட்டு போட்டுட்டு அடிக்கடி இது வந்து முறுக்கு வரும், அதை நம்ம எடுக்கணும். பாருங்க, அடுத்தது சாதா நாட்டு. இது வந்து ஈஸியாக பின்னிடலாம், நீங்கள் விறுவிறுன்னு பின்னிடலாம், ஈஸியாகவும் பின்னிடலாம், நல்லா அழகாகவும் இருக்கும்.
அடுத்தது மாட்டி இப்படி போட்டு இது உள்ளே மாட்டிட்டு அதை இறக்கிட்டு மறுபடியும் இதை சுற்றி இதை தூக்கி மேலே போட்டு இது உள்ளே போட்டுட்டு அப்புறம் இதை இறக்கி போட்டுரும். இதாங்க, இதுதான் குச்சி பிஸ்கட்டு. இதே பின்னிக்கிட்டு இப்படியே சுற்றி வந்து இங்கே வந்து நான் வந்து நான் சொருவும் போது காட்டுறேன். இது வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கே தெரியாத ஏணிப்படி முடிச்சு நம்ம போட போகிறோம். ஷார்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க எல்லோரும். இருந்தாலும் இதை நான் வந்து விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை சுற்றி பின்னிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒரு வரிசையும் பின்னி கொண்டு வந்துட்டேன். இதை என்ன பண்ணுறோம், இந்த இதில் நம்ம சொருவிடுறோம். அது அப்புறமா சொருவிக்கலாம். இப்போ வந்து ஏணிப்படி முடிச்சு தான் நம்ம போட போகிறோம். இந்த லூப்பை எடுத்து விட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை மடித்து இது உள்ள நம்ம போகிறோம். எப்பொழுதும் போகிற மாதிரி இந்த ஏணிப்படி முடிச்சு தான். அடுத்த வரிசையில் தான் நம்ம வந்து அதை எப்படி மாற்றி கொண்டு வரோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதை இழுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை இழுத்துக்கிட்டோம், அப்படியே இருக்கட்டும். இந்த இந்த இதை முன்னாடி நம்ம ஒயரை விட்டுட்டு பின்னணுமே, அதை இழுத்து நம்ம சொறி விட்டுறோம். சொறி விட்டுட்டு அப்படியே கீழே சொறி விட்டுற வேண்டியதான். நம்ம இந்த ஒயர் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு இதுமாரி அப்படியே சுருட்டல் இல்லாமல் பட்டையாக இதுமாரி சொறி விடுங்க. சொருவிட்டு இதை நம்ம வந்து இழுத்துருக்கோம். ஏணிப்படி முடிச்சு போட்டு இழுத்த நம்ம என்ன பண்ணுறோம், எப்பொழுதும் நம்ம இப்படி போட்டு தான் அந்தாண்ட வருஷம் நம்ம பின்னுவோம். அதேமாரி நம்ம பின்னாமல் இப்படி அந்த மாரி பின்னுனோம்னா கொஞ்சம் வெடிப்பு வந்துக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். அதனால இதை பாருங்க, இந்த ஒயரில் அதை அப்படியே எடுத்து பெரட்டாமையே நம்ம பின்னின வாட்டத்துக்கே எடுத்து இங்கே பாருங்க இப்படி போட்டுக்க வேண்டியதான். இது ஒரு கூடையில் நான் காட்டியிருப்பேன், அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கும் இந்த கூடையில் போடுவோமே அப்படின்னு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வெடுப்பு இருக்குது. அடுத்த வரிசையில் இந்த வெடுப்பு வந்து நம்மளுக்கு மறைஞ்சிரும். மறையிறதே காட்டுறேன். வழக்கம் போல் நம்ம இந்த பிஸ்கட்டு குச்சி பிஸ்கட்டு நம்ம பின்னிக்கிட்டு வரோம். அப்படியே பின்னிக்கிட்டு அடுத்த வருஷம் வரும்போது இந்த சுற்றி கொண்டு வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதை சுற்றிலும் பின்னிட்டு வந்துட்டேன். இந்த ரெண்டு இந்த ஒரு பிஸ்கட்டை தான் நான் போடலை. நான் வந்து இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படின்னு. இந்த வெடுப்பு இருக்குது பாருங்கள், இது மறைக்கிற மாதிரி. எப்பொழுதும் நான் வந்து ஒத்த அடுக்கில் தான் நான் போட்டு காட்டியிருக்கேன். பூஜை கூடையில் போட்டிருப்பேன், சாதா நாட்டு பின்னும் போதும் போட்டு காட்டியிருக்கேன். இது ரெட்டை பின்னலாக இருக்கிறதுனால இதுலேயும் உங்களுக்கு போட்டு காட்டுவோமேனு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி மடக்கிக்கிட்டு இதை தூக்கி போட்டு இதை போட்டு இதை உள்ள விட்டுரும். ஒரு நாட் போட்டோமா, இதை இப்படி கீழே இறக்கிட்டு மறுபடியும் இதை சுற்றுறோம். இதை சுற்றுறோம் நம்ம இங்கே பாருங்கள், கிட்ட காட்டுறோம்.
இது உள்ள மாட்டிடுறோம். ஒத்த பின்னலுக்கு போடுறோம்ல, அதேமாரி தான் போட்டு இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி மேலே தூக்கி வைக்கிறோம். இங்கே பாருங்க, மேலே தூக்கி வச்சுட்டு இதை தூக்கி இதில் போட்டுருவோம். போட்டுட்டோம்னா மறைஞ்சிடும். புரியலன்னா ஒரு ரெண்டு நடையாக பாருங்கள். இதை ஒரு நடைக்கு ரெண்டு நடையாக பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து பின்னாடியும் பாருங்கள், நம்மளுக்கு வந்து வெடுப்பு இருக்காது, வெடுப்பு இருக்காது, அழகாகவும் இருக்கும். சுற்றி பின்னிக்கிட்டு வந்துடலாம், வெடுப்பே இருக்காது. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ஒயரை வந்து நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோம். அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இந்த ஒயரை நம்ம திருப்பக்கூடாது. திருப்பாமையே இங்கே பாருங்கள், அங்கேயும் வெடுப்பு இல்லாமல் திருப்பாமல் இப்படி வச்சு இப்படி கொண்டு வந்தோம். திருப்பாமையே கொண்டு வந்து இதிலேயே நம்ம எதில் நம்ம போட்டோமோ ஏணிப்படி முடிச்சு போட்டோமோ அதுக்கு மேலேயே நம்ம ஒரு நாட்டை கொண்டு வந்துடுறோம். அதான் மறுபடியும் வழக்கம் போல் நம்ம இதை பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். நல்லா அழகாக வந்துடும். கூட கையில் குத்தாது. நிறைய கூடையெல்லாம் இருக்குது, என்னால் உடம்பு முடியாதனால உங்களுக்கு போட்டு காட்ட முடியல. இது போட்டே எவ்வளோ நாளாகுது, போடவே இல்லை. அந்த ரெண்டு கூட பின்னி வச்சுருக்கேன். இது மூணாவது கூட பின்னிக்கிட்டு அதை காட்டுவோமேன்னு பார்த்தேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை தான் இப்போ தான் போட்டிருக்கேன். போடுறேன், இன்னும் ரெண்டு நாளில் இதை போட்டு காட்டலான்னு போட்டிருக்கேன். அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது. அதே தாங்க இப்படியே வருஷம்லாம் நம்ம பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இது வந்து எனக்கு வந்து பதிமூணு வருஷம் வரும். இது இப்போ மூணு வருஷம் வருதா, இன்னொரு பத்து வருஷம் வரும். பத்து வருஷம் முடிச்சுட்டு ப பதிமூணு வருஷம் முடிச்சுட்டு நம்ம வந்து இந்தமாரி நார்மல் நாட்டு ஒன்று போட்டு வந்து போட்டிருக்கோமே, அதேமாரி கடைசியில் ஒரு நார்மல் நாட்டு நம்ம ஒன்று போடணும். சுற்றி ஒரு வருஷம் ஒரு வருஷம் போட்டு அதை மடித்து இப்படி நம்ம சொருவிடணும். மடித்து சொருவிட்டு காட்டுறேன். இது மொத்த ஒயருங்கிறதுனால எனக்கு பதிமூணு வருஷம் வருது. கொஞ்சம் நைஸாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பதினாலு வரும். பதிமூணு பதினாலாக வரும் உங்களுக்கு. திட்டமான கூட தான். இதை நீங்கள் போட்டுக்கோங்க, போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் இதை ஃபுல்லாக பின்னிக்கிட்டு அந்த ஒரு வருஷம் போட்டு மடித்து சொருவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கூட ஃபுல்லாக பின்னிட்டேன். எனக்கு வந்து இது வந்து பதினாலு பதினாலு சாக்லேட் குச்சி பிஸ்கட் கிடச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதி பதினாலு கிடச்சிருக்கு. ஒன்று வந்து அதே அதே கலர் ஒயரில் நான் வந்து பின்னி மடித்து விட்ருக்கேன். எவ்வளோ நீட்டாக சொருகியிருக்கேன் பாருங்கள். பெரட்டிலாம் சொருவாமல் உள்ளாவே உள்ளே கீழே குனிஞ்சே தான் சொருவி இருக்கிறேன். நல்லா அழுத்தமாக இருக்குது அந்த ஒயரு, அழுத்தமான ஒயரு. இந்த மஞ்சள் ஒயரு ஃபுல்லாக ஆகிடுச்சு. இதுதான் மிச்சம். மிச்சம் வந்து ஒரு ரெண்டு முழம் தான் கிடச்சிருக்கு எனக்கு. பாக்கி வந்து நம்ம வந்து காது வந்து இந்த கருப்பில் தான் நம்ம போடணும். ஒரு கண்டு ஒன்றரை கண்டு செலவாகுது இந்த கூடை பின்னுறதுக்கு. நல்லா அகலமாகவும் நல்லா தான் இருக்குது பாருங்கள். லஞ்சு கூட தாராளமாக வச்சுக்கலாம். லஞ்சு கூட விட கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது இது. தாராளமாக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து லாக்கு காது வந்து சொல்கிறேன் பாருங்கள்.
இது வந்து இந்த லாக்கு வந்து எப்படி போடுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இந்த பூவெல்லாம் தான் நான் போட்டு காட்டியிருக்கிறேன். அதுமாரி பின்னிக்கோங்க. இந்த காதுக்கு வந்து அஞ்சு அஞ்சு அடி எடுத்திருக்கேன். அஞ்சு அடி எடுத்து அஞ்சு அடியில் வந்து நாலு ஒயரு நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்க. நாலு ஒயரு இறுக்கமாக நல்லா பின்னியிருக்கிறேன். உள்ள ஒயர் வைக்கல, அவ்வளோ அழுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எல்லாமே அழுத்தமான ஒயரு தான். இதுக்கு வந்து அஞ்சு அடி அஞ்சு அடி வச்சு பின்னி நான் சொருவி இருக்கிறேன். இந்த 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 லாக்கு போ இந்த லாக்கு பின்னது வந்து என் கையால் மூணு முழம் வெட்டியிருக்கிறேன். நாலே கால் அடி நாலே கால் அடி வெடி வச்சு பின்னியிருக்கிறேன். இந்த பூ வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. உள்ளே வந்து ஏழு சுற்றி சுற்றி தான் இந்த நான் பூ போட்டிருக்கிறேன். அதை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அஞ்சு அஞ்சு அடி வச்சுக்கோங்க இதுக்கு. இல்லை பெருசு சின்னதாக வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த லாக்குக்கும் இதுக்கும் தான் நான் வந்து அளவு சொல்கிறேன். அதை என்ன பண்ணுறேன், லாக்கு இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாகவே நான் வந்து ரெட்டையாக பின்னி இந்த இடத்துல இந்த இடத்துலையும் அந்த ஒயர் நிறையா இருந்துச்சு, ரெட்டை ரெட்டையாகவே நான் வந்து சொருவி இருக்கிறேன். நல்லா இறுக்கமாக சொருவி இழுத்து கட்டி நல்லா அதை பாருங்கள் சொருவி விட்ருக்கேன். ஃபுல்லாகவே சொருவி விட்ருக்கேன்டா. நல்லா அழுத்தமாக இருக்குது. என் கூடையெல்லாம் நல்லா அழுத்தமாகவே தான் இருக்கும், வீணாக போகாது. எலி கடிக்காமல் இருந்தால் அப்படியே வச்சுக்க வேண்டாம், வச்சுக்கலாம். கலர் வந்து இந்த இடத்து இதில் வந்து டிம்மாக தெரியும். இது நல்ல கலரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதேமாரி போட்டுக்கோங்க.